Nalini கூட மறுபடியும் இணைஞ்சிட்டதா சொல்லி வதந்தி பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ramarajan. கரகாட்டக்காரன், எங்க ஊரு பாட்டுக்காரன் இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சு 80கள்ல முன்னணி கதாநாயகனா வலம் வந்தவர் ramarajan. 80கள்ல ramarajan நடிச்ச படங்கள் எல்லாமே வெற்றி பெற்று நல்ல வசூல குவிச்சுது. தமிழ் சினிமாவோட 80கள் காலகட்டத்துல நம்பர் 1 நடிகையா வலம் வந்தவங்க நளினி. இவங்க முன்னணி நடிகரான ராமராஜனை காதலிச்சு வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 1987வது வருஷம் எம்ஜிஆர் தலைமையில இந்த கல்யாணம் கோலாகலமா நடந்தது. ஒட்டுமொத்த சினிமா துறையினரும் பேசும்படியான கல்யாணமா அது அமைஞ்சது. ramarajan nalini தம்பதிக்கு ஒரு பையனும் பொண்ணும் இருக்காங்க. இனிமையா போய்கிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே கருத்து வேறுபாடு காரணமா 2000வது வருஷத்துல விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்து பெற்ற நாள்ல இருந்து இது வரைக்கும் எந்த இடத்துலயும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டதே கிடையாது. அதுலயும் நளினி இப்பவும் ramarajan மேல எனக்கு காதல் இருக்குது, அவர் கொடுத்த காதல் கடிதத்தை இப்பவும் நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு ரொம்பவே பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராமராஜனும் நளினி பத்தி எல்லா கேள்விகளுக்கும் அவங்க மேல அன்பும் மரியாதையும் வச்சிருக்கேன், எங்கேயாவது பாத்துக்கிட்டா கூட நலம் விசாரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பப்போ ராமராஜனும் நளினியும் இணைஞ்சிட்டதா தகவல்கள் வெளியாயிட்டு வருது. இந்த நிலையில ராமராஜனும் நளினியும் மறுபடியும் இணைஞ்சிட்டதாவும் அவங்க பெற்ற பிள்ளைகளை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டதாவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாயிட்டு வருது. இது சினிமா வட்டாரத்துல ரொம்ப பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இத ramarajan திட்டவட்டமா மறுத்திருக்காரு. இத பத்தி பேசும்போது, நடக்காத ஒரு விஷயத்த திரிச்சு பேசுறதுல யாருக்கு அப்படி என்ன ஆனந்தமோ தெரியல. நானும் நளினியும் இணைஞ்சிட்டோம் அப்படின்னா எப்படி வேணாலும் பேசட்டும். ஆனா இல்லாத ஒரு விஷயத்த, இனிமே நடக்கவே முடியாத ஒரு விஷயத்த இட்டுக்கட்டி பேசுறத ஏத்துக்கவே முடியல. நாங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு கிட்டத்தட்ட 25 வருஷங்கள் ஆயிடுச்சு. தனிமையா வாழ நான் பழக்கப்பட்டுட்டேன். இப்போ வெளியாகக்கூடிய இந்த மாதிரியான வதந்திகளால ரெண்டு பேரோட மனமும் துயரப்படும் அப்படின்னு கூட தெரியாதா? இந்த புரளி கிளம்புனதை தொடர்ந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுவே எனக்கு மனவேதனையை ஏற்படுத்துது. எனக்கும் நளினிக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது முடிஞ்சதுதான். இனி அதுல ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நடக்காத காரியம். அதனால இனியும் இப்படி இட்டுக்கட்டி பேசுறத நிறுத்திக்க கேட்டுக்கிறேன். என்னை விட்டுடுங்க. என்னோட பிள்ளைகள் இந்த வதந்திகளால மன உளைச்சல் அடைய மாட்டாங்களா? தயவு செஞ்சு சேர்ந்துட்டோம் அப்படிங்கிற வதந்திய பரப்பாதீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு ramarajan. மக்கள் நாயகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நடிகர் ramarajan 80-90கள்ல தமிழ் திரையுலகத்துல கொடிகட்டி பறந்தவர். அவரு நடிச்ச கரகாட்டக்காரன் படம் தமிழகத்துல பெரும்பாலான திரையரங்கங்கள்ல 100 நாட்களை கடந்து ஓடி ரொம்ப பெரிய வெற்றி பெற்றது. அந்த படத்துல வரக்கூடிய செந்தில் கவுண்டமணி நடிச்ச வாழைப்பழ காமெடி, அந்த படத்தோட பாடல்கள், இசை அப்படின்னு அந்த படத்துல இடம் பிடிச்ச எல்லாமே இந்த படத்தை பட்டி தொட்டி எல்லாம் பிரபலப்படுத்துச்சு.
எம்ஜிஆரோட தீவிர ரசிகரான ramarajan தன்னோட படத்துல தன்னோட குருவான எம்ஜிஆர் மாதிரியே எந்த காட்சியிலையும் புகைப்பிடிச்சதோ, மது குடிச்சதோ, சூதாடினதோ, சமூகத்துக்கு தீங்கிழைக்கக்கூடிய வகையில எந்த ஒரு காட்சியிலையும் நடிச்சதே கிடையாது. அப்படி நடிக்க கூடாது அப்படிங்கிறத கொள்கையாவே வச்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சிட்டு வந்தாரு. 12 வருஷங்களா தமிழ் திரையுலகத்துல இருந்து பல்வேறு காரணங்களால கொஞ்சம் விலகி இருந்த ராமராஜனோட திரையுலக வாழ்க்கை சமீபத்துல வெளியான சாமானியன் படம் மூலமா அவருக்கு புதிய மைல்கல்லா அமைஞ்சது. 12 வருஷத்துக்கு பின்னாடி ramarajan நடிச்சு வெளியானதால இந்த படத்தை ராமராஜனோட ரசிகர்கள் கொண்டாடினாங்க.